நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி பொது தேர்தலில் அமோக வெற்றி பெற்றுள்ளதை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் வலைதளத்தில் நன்றி தெரிவித்து பதிவேற்றம் செய்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை போன்று பொது தேர்தல் வெற்றியையும் அமைதியான முறையில் கொண்டாடுமாறு வலியுறுத்தியுள்ள ஜனாதிபதி, தேர்தல் வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடும் அரசியல் கலாச்சாரம் என்றும் நிலையானதாக இருக்க வேண்டும் என்றும் நாட்டு மக்களிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில் மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என ஜனாதிபதி பதிவேற்றம் செய்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியின் பிரதான பங்காளியாகியுள்ள வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நன்றி தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் புதிய முகங்களாக மூவர் பாராளுமன்றத்துக்குள் பிரவேசிக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி சார்பில் சே திலகநாதன் எனப்படுகின்ற சக்தி டாக்டர் மிருக வைத்தியர் ஆவார். கடந்த முறை இவர் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினூடாக தேர்தலில் பங்கேற்று அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்த போதிலும் பாராளுமன்றத்துக்குள் செல்ல முடியாத நிலை காணப்பட்டிருந்தது. இவர் தற்போது தேசிய மக்கள் சக்தியினூடாக தேர்தலில் போட்டியிட பத்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியினூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள மா ஜெகதீஸ்வரன் ஆசிரியர் சேவா சங்கத்தின் வடமாகாண தலைவராகவும் தேசிய மட்ட உப தலைவராகவும் செயற்பட்ட நிலையில் கடந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஆசிரியர்கள் சார்பான பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். இவர் தற்போது ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பது விருப்பு விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளார். மற்றவர் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட தோ ரவிகரன். இவர் பல்வேறு மக்கள் சார் போராட்டங்களில் பங்கேற்று இருந்ததோடு குருந்தூர் மலை உட்பட்ட வடக்கில் மேற்கொள்ளப்பட்ட பல போராட்டங்களில் முன்னின்று செயற்பட்ட ஒருவராக காணப்பட்ட நிலையில் தடவியல் பாதுகாப்பு தரப்பினரோடு முரண்பட்டு பல வழக்குகளை சந்தித்திருக்கின்றார். இவர் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினராகவும் செயற்பட்டிருந்தார். இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் பதினோராயிரத்தி இருநூற்றி பதினைந்து விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளார். இதேவேளை பழைய முகங்களாக ரிசாட் பதுதீன் இம்முறை இருபத்தி ஓராயிரத்தி பதினெட்டு விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்த போதிலும் கடந்த முறை இருபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தார்.
ஜனாதிபதி உட்பட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனை எவ்வாறு நிறைவேற்று என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்போம். என்றாலும் இந்த தேர்தல் மூலம் தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கில் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளமை தொடர்பில் எமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். கிளிநொச்சியில் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது என பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இவ்வாறு தொடரும் சட்டவிரோதமான மணல் அகழ்வினால் பெறுமதியான வயல் நிலங்கள் உள்ளிட்ட தனியார் காணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இரவு நேரங்களில் விவசாய காணிகளில் சட்டவிரோதமாக மணல் அகழ்வில் ஈடுபடுகின்றனர் என்றும் இதன் காரணமாக தங்களது விவசாய நடவடிக்கைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது என்று கவலை தெரிவித்துள்ள மக்கள் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் மீது போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சூழலுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை தடுக்கவும் விவசாய நிலங்களை பாதுகாக்கவும் சட்டவிரோத மணல் அகழ்வோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜப்பான் அரச குடும்பத்தின் மூத்த உறுப்பினரான இளவரசி யூரிகோ தனது நூற்றி ஓராவது வயதில் காலமானார். பேரரசர் ஹிரோடோவின் இளைய சகோதரரான இளவரசி மிகாசாவின் மனைவியும் தற்போதைய பேரரசர் நருஹிட்டோவின் அத்தையுமான இளவரசி யூரிகோ காலமாகிவிட்டதாக ஜப்பானிய அரசு தெரிவித்துள்ளது. அவரது மரணத்துக்கான காரணம் குறித்து எந்த தகவலும் அளிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் அவருக்கு நிமோனியா பாதிப்பு இருந்ததால் அதன் காரணமாக இறந்திருக்கலாம் என்று ஜப்பான் ஊடகங்கள் கூறுகின்றன. பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியல் ஊடாக உறுப்புரிமை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகின்றது. தேர்தல் காலத்தில் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த தேசிய பட்டியல் பதவி வழங்குவதாகவும் மேலும் தெரிவித்துள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பில் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று ஐந்து இடங்களில் மூன்று இடங்களை வென்றுள்ளது. இலங்கையில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் மட்டக்களப்பு மாவட்டமே தேசிய மக்கள் சக்தி தோல்வியடைந்த ஒரே மாவட்டமாகும். ரா சாணக்கியன் அவர்கள் அறுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு விருப்பு வாக்குகளை பெற்று மட்டக்களப்பின் வரலாற்று சாதனையை புரிந்துள்ளார். இது மட்டக்களப்பு மாவட்டத்தின் வரலாற்றில் ஒரு வேட்பாளர் பெற்ற மிக அதிக விருப்பு வாக்காகும். முந்தைய உச்சளவாக ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை விட இது அதிகமாகும். இரண்டாவது இடத்தில் இருக்கும் தமிழரசு கட்சி வேட்பாளர் வெறும் இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார். இதில் இருவருக்கும் இடையில் சுமார் நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசம் உள்ளது.
மட்டக்களப்பை தவிர்த்த மற்ற அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் தலா ஒரு இடத்தை வெற்றி கொண்டுள்ளது. ஆனால் மட்டக்களப்பில் மூன்று இடங்களை வென்றுள்ளது. ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோம் விமான நிலையத்திலிருந்து அதிகாலை பன்னிரண்டு மூன்று மணிக்கு அமெரிக்காவின் மியாமி நகருக்கு ஸ்காண்டினேவியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் S I S S K தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விமானம் புறப்பட்டது. வானில் பறந்து கொண்டிருந்த விமானம் ஐஸ்லாந்து மற்றும் கிரீன்லாந்துக்கு இடையில் உள்ள வான்பரப்பின் மீது வந்தபோது மோசமான வானிலை காரணமாக கடுமையான டார்புலன்ஸை எதிர்கொண்டுள்ளது. சுமார் முப்பத்தி ஐயாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் இந்த டார்புலன்ஸ் காரணமாக பயணிகள் தங்கள் இருக்கையிலிருந்து தூக்கி மேல் நோக்கி தூக்கி வீசப்பட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளது. பல மணி நேரங்களாக டார்புலன்ஸ் நீடித்துக் கொண்டிருந்ததால் மேற்கொண்ட பயணத்தை தொடர முடியாமல் விமானம் மீண்டும் ஐரோப்பாவுக்கே திரும்பியுள்ளது. பயணிகளுக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை என்று விமான நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒருவர் காயமுற்றதாக பயணி ஒருவர் தெரிவித்துள்ளார். மக்களால் நிராகரிக்கப்பட்ட தாம் தேசிய பட்டியல் மூலமாக பார்லிமன்றம் செல்ல மாட்டேன் என முன்னாள் பார்லிமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்த கருத்தாவனது, எங்களை விட்டு விலகி தனித்து சென்றவர்களுக்கு எவ்விதமான ஆணையும் கொடுக்காமல் தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் பிரதான ஆணையை கொடுத்திருக்கின்றார்கள். அதற்காக தமிழரசுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மக்கள் முன்பாக வந்து தேர்தலில் போட்டியிட்டு மக்களால் நான் தெரிவு செய்யப்படாத சூழலில் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றம் செல்வதை விரும்பவில்லை. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றியீட்டிய தேசிய மக்கள் சக்திக்கு எங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி. இந்த பிரதிநிதித்துவ முறைமை வந்த பிறகு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தனித்து ஒரு கட்சி எடுப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் தேர்தல் முடிவுகளோடு எந்த கட்சியும் இப்படி ஒரு பெரும்பான்மை கிடைத்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலில் வித்தியாசமான தேர்தல் முறையிலேயே ஆறில் ஐந்து பெரும்பான்மை ஜே ஆர் ஜெயவர்தன தலைமையில் அரசுக்கு கிடைத்திருந்தது. பார்லிமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்துக்குள் தேர்தலுக்கு பிந்திய காலம் அமலில் இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்திய போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான சட்டத்தரணி நிகால் தல்துவ தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடு முழுவதும் போலீசாரில் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். இப்போது தேர்தலுக்கு பிந்திய காலம் தொடங்குகின்றது. ஒரு வார காலப்பகுதியில் பொது இடங்களில் எவ்விதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகளை நடத்த முடியாது. எனவே இந்த காலகட்டத்தில் போலீசார் முழு உசார்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் நாடு முழுவதும் ரோந்து பயணங்களில் ஈடுபடுவதன் மூலம் தேவையான பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. புலனாய்வு அதிகாரிகள் பணியில் உள்ளனர். பிரத்யேகமாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் பிரிவுகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறிய ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
எந்த பகுதியிலும் வன்முறை எதுவும் பதிவாகவில்லை. இதுவரை கைது செய்யப்பட்ட ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேரில் பதினெட்டு வேட்பாளர்கள் உள்ளனர். மீதமுள்ளவர்கள் ஆதரவாளர்கள் என்றார். கொழும்பில் பார்லமென்றத்துக்கான தமிழர் பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். முகப்புத்தகத்தில் பதிமூன்று இட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதிவிட்டுள்ள அவர், தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆட்சி அமைக்கும் அனுர அரசுக்கும் வாழ்த்துக்கள். நாட்டின் தேசிய தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்ற நிகழ்வுகள் நடக்கும். கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் தமிழர் பிரதிநிதித்துவத்தை இரட்டிப்பு ஆக்க நமது கட்சி எடுத்துக்கொண்ட முயற்சி வெற்றி பெறவில்லை. இன்று இருந்து ஒரு தமிழர் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விட்டது. பல இனங்கள் வாழும் ஒரு நாட்டில் ஒவ்வொரு இனமும் தமது பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்வது, அதிகரிப்பது இயல்பான ஜனநாயக செயற்பாடாகும். ஆனால் கொழும்பு தலைநகர் மாவட்ட தமிழ் பிரதிநிதித்துவம் தொடர்பில் அது இன்று சாத்தியப்படவில்லை. இரண்டாயிரத்தி பத்து ஆம் வருடம் கண்டி மாவட்டத்துக்கு தமிழர் பிரதிநிதித்துவத்தை பெற நான் ஒரு கட்சி தலைவராக மேற்கொண்ட முயற்சியின் போது இத்தகைய ஒரு வெற்றி பெறாமை என்ற சூழலை எதிர்கொண்டேன். பின்னர் நான் சாம்பலில் இருந்து எழுந்து வந்தேன். அது வரலாறு. நடந்து முடிந்த தேர்தலில் கட்சியின் சக வேட்பாளர் தம்பி லோஷன் புதிய அனுபவங்கள் கற்றுக்கொண்டார். கடும் முயற்சியாளர், சமூக பற்றாளரான அவருக்கு எனது பாராட்டுகள். கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் இருந்து தனது இரண்டு பிரதிநிதித்துவங்களை தக்க வைத்துக் கொண்டு இன்று அதை மூன்றாக அதிகரித்துக் கொண்ட தமிழ் பேசும் சகோதர முஸ்லிம் உடன்பிறப்புகளுக்கு எனது இதயபூர்வ பாராட்டுகள். எமக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைத்து வாக்காளருக்கும் எமது நன்றி என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட வேட்பாளர் விஜித ஹேரத் வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். அதற்கமைய கம்பகா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட விஜித ஹேரத் ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து வாக்குகளையும், அனில் ஜெயரத்ன பெர்னாண்டோ ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளையும், மஹிந்த ஜெயசிங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து வாக்குகளையும், எச் டி கிரிசாந்த சில்வா அபேசேன ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளையும், எம் எம் முகமது முனீர் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து வாக்குகளையும் பெற்றுள்ளனர். ஆர் ஏ அபே சமுல் ரன்வல்ல ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகளையும், என் டி விஜயசிங்கா எண்பத்தி மூவாயிரத்தி அறுபத்தி ஒரு வாக்குகளையும், ருவா நிசந்த மாபா மபகம எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட கர்ஷன ராஜகருணா அறுபத்தி ஏழாயிரத்தி நான்கு வாக்குகளையும், கவிந்த ஜெயவர்தன முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளையும், அமில பிரசாத் இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் ஹரணி அமரசூர்யா இம்முறை அதிக வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். அவர் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலையொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் ஜான்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த சிறுவர்களை இவ்வாறு தீப்பரவலால் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையின் மின்கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அங்கு நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் முப்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மீட்கப்பட்ட சிறுவர்களில் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. இந்நிலையில் தீப்பரவலானது பல மணி நேரத்துக்கு பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையை பெற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு உலக நாடுகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றன. இதன்படி ஜனாதிபதியின் தலைமைத்துவம் மற்றும் அவரது தொலைநோக்கு பார்வை என்பவற்றின் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை இந்த தேர்தலினூடாக வெளிப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் அவர் தனது வாழ்த்துக்களை பதிவிட்டுள்ளார். இதன்படி இலங்கையுடனான தங்களது நெருக்கமான நீண்டகால உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கு பாகிஸ்தான் உறுதியாக உள்ளதாக அந்நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். வெலிகம பொல்லத்து மோதிர தொடருந்து கடவையில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். மாத்தறையிலிருந்து காலி நோக்கி பயணித்த தொடருந்துடன் சிறிய ரக பார ஊர்தி மோதியதில் இவ்விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த ஐவர் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல் தெரிவிக்கின்றன. தெச்சலாவே கிரிமுட்டமுள்ள பிரதேசத்தில் வசிக்கும் குறித்த நபர்கள் காலி பிரதேசத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்று வீடு திரும்பும் போது விபத்துக்குள்ளாகியுள்ளனர். எச்சரிக்கை சமிஞ்ஞைகள் ஒளிரும் வேளையில் அருகில் இருந்தவர்கள் எச்சரிக்கையின்றி மீறி பரவுதி தொடருந்து கடவையை ஊடாக பயணிக்க முற்பட்ட போது இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலிகம காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களுடைய ஆசனங்களை இழந்துள்ளனர். இதன்படி இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் யாழ் மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கொழும்பு மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளார். புளொட் கட்சியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் யாழ் மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளார். அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொது தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற அங்கஜன் ராமநாதன் இம்முறை தோல்வியடைந்துள்ளார்.
கடந்த முறை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் இம்முறை யாழ் மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளார். ஏபிடிபியின் செயலாளர் நாயகமான முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இம்முறை பொதுத் தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் தோல்வியுற்றதுடன் அவர் முதன்முறையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாக தவறியுள்ளார். வன்னி மாவட்டத்தில் கடந்த தடவை ஏபிடிபி சார்பில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான குலசிங்கம் திலீபன் இம்முறை தேர்தலில் தோல்வியுற்றுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கடந்த தடவை நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய ராஜாங்க அமைச்சர் பதவி வகித்த பிள்ளையான் என அறியப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்துள்ளார். அத்துடன் தமிழரசு கட்சியில் போட்டியிட்டு கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மட்டக்களப்பில் போட்டியிட்ட கோவிந்தம் கருணாகரனும் தோல்வியடைந்துள்ளார். பதுளை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் கடந்த முறை பொது தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அருணாச்சலம் அரவிந்தகுமார் மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்துள்ளனர். கண்டி மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் கடந்த முறை பொது தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம் வேலுக்குமார் இம்முறை கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்துள்ளார். மலையக தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி எட்டு உறுப்பினர்கள் இம்முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நுவரெலியா, பதுளை, ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் இருந்து ஏழு மலையக தமிழர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட கிருஷ்ணன் கலைச்செல்வி முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ஜீவன் தொண்டமான் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் பழனி திகாம்பரம் நாற்பத்தி எட்டாயிரத்தி பதினெட்டு வாக்குகளையும், வே ராதாகிருஷ்ணன் நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். ஸ்பெயினின் சாரகோசா நகருக்கு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள முதியோர் காப்பகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை திடீரென தீப்பிடித்துள்ளது. இச்சம்பவத்தில் பத்து பேர் உயிரிழந்ததோடு இரண்டு பேரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தீயினால் ஏற்பட்ட புகையின் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரியப்படுகின்றது. குறித்த காப்பகத்தில் மறதி நோய் மற்றும் மனநல பிரச்சினைகளின் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த எண்பத்தி இரண்டு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் இந்த திடீர் தீ விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரையில் தகவல் எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்தாவது பார்லமென்றத்தின் புதிய கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் பார்லமென்றத்தின் முக்கிய பொறுப்புகள் பார்லமென்றத்தின் பொதுச் செயலாளருக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் அமர்வின் போது உறுப்பினர்களுக்கு இருக்கை ஏற்பாடு இல்லை. அதன்படி எம்பிக்கள் எந்த இருக்கையில் வேண்டுமானாலும் அமரலாம். செங்கோலை வைத்த பிறகு சட்டசபையின் வேலை தொடங்கும். முதலில் புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவார். முதலில் சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைப்பது பார்லமென்ற மரபு. அதன் பின்னர் எம்பிக்கள் பதவியேற்பு விழா நடக்கவுள்ளது.
துணை சபாநாயகர் மற்றும் ஏனைய முக்கியஸ்தர்கள் parliament வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பதிவான வாக்குகளில் ஆறு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பது வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். இதேபோல இந்த தேர்தல் வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தல் எனவும் கூற முடியும் என பவரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்தார்.